உமது நாமத்தினாலே பிசாசுகளைத் துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களைச் செய்தோம் அல்லவா என்பார்கள்.
அதாவது நாம் தேவனை இப்படியாக தேவனே தேவனே என்று கூப்பிட்டு கொண்டிருந்து நாம் நமக்கு பிரியமான வாழ்க்கையை வாழும் பொழுது கடைசியாக நியாய தீர்ப்பின் நாளிலே அவர் நீ யார் என்று எனக்கு தெரியாது என்று அவர் சொல்லிவிடுவார். ஆதலால் அவர் சித்தத்தை செய்ய வேண்டியது மிக முக்கியமாக இருக்கிறது. மத்தேயு பதிமூணாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யம் எப்படியாக இருக்கிறது என்று பலவிதமான உவமைகளை தேவன் நமக்கு சொல்லி காண்பித்திருக்கிறார். விதைக்காரனை குறித்து நாம் பார்த்தோம், படித்தோம். மத்தேயு ப பதிமூணு ஒன்றிலிருந்து ஒன்பதாவது வசனத்தை பார்க்கும்போது ஒரு விதை குறித்து பார்க்கிறது. அதாவது விதை என்பது தேவனுடைய வார்த்தை, அந்த நிலம் என்பது மனிதனுடைய அந்த இருதயத்தை காண்பிக்கிறது. நாம் எப்படியாக தேவனுடைய இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்பதை தேவன் இங்கு நமக்கு புரிய வைக்கிறார். அடுத்ததாக இன்னும் பல உவமைகளை நாம் அந்த பதிமூணாவது அதிகாரத்தை வாசிக்கும்போது நாம் படி பார்க்க முடியும். மறைவான பொக்கிஷம் அதை குறித்து பார்க்க முடியும். முத்து விலை உயர்ந்த முத்துக்களை குறித்து ப பார்க்க முடியும். வலையை குறித்து பார்க்க முடியும். அதாவது நல்ல மீன்கள் கெட்ட மீன்கள் என்று பிரித்தெடுப்பதை குறித்து பார்க்க முடியும். இது எல்லாத்திற்கும் முன்பதாக மத்தேயு ஐந்து மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது தேவன் யாருக்கு இந்த பரலோக ராஜ்யம் கிடைக்கும் என்று சொல்கிறார். ஆவியிலே எளி எளிமை உள்ளவர்களை பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்கிறார். யார் இந்த ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் என்பதை குறித்து பார்க்கும் பொழுது நமக்கு வேதத்திலே அநேகர் விதமாக ஆவியிலே எளிமை உள்ளவர்களாக இருக்கிறார். அது தாழ்ந்த ஒரு மனப்பான்மை உள்ளவர்களாகவும் தேவனுக்கு முன்பதாக தம்மை தாழ்த்தி வருத்தி அவர்களுடைய பாவத்தை ஒப்புக்கொண்டவர்களாகவும் நாம் பார்க்க முடியும். அப்போஸ்தலராகிய பவுல் அவரை குறித்து பார்க்கும் பொழுது ஒன்று கொரிந்தியர் ஐ பதினைந்தாம் வசனம் ஒன்பதா பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும்போது, நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாய் இருக்கிறேன், தேவனுடைய சபையை துன்பப்படுத்தினதினாலே நான் அப்போஸ்தலனாரென்று பேர் பெறுவதற்கும் பாத்திரன் அல்ல. இவ்வண்ணமாக முதலாவதாக அப்போஸ்தலர்களை அவர் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு அவரை அவர்களுக்கு நான் அந்த அப்போஸ்தலன் என்று சொல்லுவதற்கு கூட ஒரு பாத்திரன் இல்லை என்று அவர் தாழ்த்தி அங்கு வருத்தி சொல்கிறார். ஏனென்று பார்க்கும்போது முதலாவதாக பவுல் சவுலாக இருக்கும் பொழுது தேவனுடைய சபையையும் தேவனுடைய மக்களையும் துன்புறுத்தினவராக இருந்தார் என்று நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக அவர் எபேசியருக்கு எழுதும்போது எபிசியன்ஸ் த்ரீ எயிட் அவர்களை அப் பரிசுத்தவான்களை குறித்து அவர் அவர் அவரோடு ஒப்பு ஒப்பிட்டு பார்க்கிறார். அங்கு பார்க்கும்போது பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தின் அறி ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய இருக்கிற நான் என்று அவர் ஒப்பிட்டு சொல்கிறார். முதலாவதாக அப்போஸ்தலர்களை ஒப்பிட்டு சொல்கிறார். இரண்டாவதாக பரிசுத்தவான்களை குறித்து சொல்கிறார். அதாவது நாம் வேத பகுதியில் பார்க்கும் பொழுது வேத பகுதி நமக்கு கொஞ்சம் படிப்பதற்கு சுலபமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அதை பவுல் எழுதினதான அந்த லெட்டர்ஸாக இருக்கலாம், அதையெல்லாம் அவர்கள் ஒரு விதமாக ஹிஸ்ட்ரி, போயட்ரி அபதனமாக பகுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் நிஜத்திலே பார்க்கும் பொழுது முதலாவதாக பவுல் எழுதியனாத எழுதியதான ஒரு புத்தகம் தெசலோனிக்கேயர், அந்த சபைக்கு அவர் எழுதினதான ஒரு லெட்டர் என்று பார்க்க முடியும். இவனமாக முதலாவதாக கொரிந்தியருக்கு எழுதும் போது அவர் தன்னை அப்போஸ்தலர்களுக்கு ஒப்பிட்டு பார்க்கிறார். இரண்டாவதாக எபிசி எபிசேயருக்கு எழுதும் பொழுது பரிசுத்தவான்களை ஒப்பிட்டு பார்க்கிறார். மூன்றாவதாக கடைசியாக அவர் தீமோத்தேயுக்கு அவர் லெட்டர் எழுதும்போது ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும்போது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார், எனக்கு வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமான பாத்திரமானது. அவர்களில் பிரதான பாவி நான். இவ்வண்ணமாக பாவிகளை ஒப்பிட்டு அவர் சொல்லுகிறார். முதல முதலாவதாக அப்போஸ்தலரை ஒப்பிட்டு சொன் சொன்னார். இரண்டாவதாக பரிசுத்தவான்களை எல்லாரும் பார்க்கிலும் நான் சிறியவன் என்று சொன்னார். மூன்றாவதாக பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு வந்தார். அந்த பாவிகளிலே பிரதானமான பாவம் செய்தவன் நான் என்று ஒப்புக்கொள்கிறார். இவனமாக இந்த தாழ்ந்த ஒரு மனப்பான்மையை தேவன் தேவனை அறிந்த அறிகிறதான அறிவிலே வளரும் பொழுது தன்னை குறித்ததான ஒரு ஒரு எண்ணம் அவனுக்கு வரும் பொழுது பவுல் இவனமாக முதலாவது அப்போஸ்தலர்களை தன்னை ஒப்பிட்டு பார்த்து தான் சிறியவனாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். அடுத்ததாக பரிசுத்தவான்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவைகளிலும் சிறியவனாக, அடுத்ததாக பாவிகளை இவனமாக தன்னை தாழ்த்துகிறவனாக நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட தாழ்மையை குறித்து சொல்லும் பொழுது மத்தேயு இருபத்தி மூன்று பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்கிறார். தேவனுடைய ராஜ்யம் யாருக்கு என்று பார்க்கும்படியாக நாம் இன்றைக்கு சில விஷயங்களை குறித்து பார்த்து வருகிறோம். இதுவனமாக தாழ்மை, ஆவியில எளி எளிமை உள்ளவர்கள் என்று முதலாவது பார்த்தோம். இரண்டாவதாக மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றாவது வசனத்தை பார்க்கும் வாசிக்கும்போது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்கிறார். நம் முதலா முதலாவதாக எதை தேட வேண்டும் என்று சொன் சொல்லு பார்க்கும் பொழுது, முதல் என்று பார்க்கும் பொழுது முதல் பலி தேவனுக்கு செலுத்த வேண்டும், முதல் இடம் தேவனுக்கு கொடுக்க வேண்டும், முதல் மரியாதை தேவனுக்கு கொடுக்க வேண்டும். எல்லாவற்றிலும் தேவனுக்கு முதன்மையை கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவனமாக தேவன் நமக்கு சொல்லும் பொழுது அவருடைய ராஜ்யத்தை குறித்து நாம் தேட வேண்டியது மிக முக்கியமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்னொரு இடத்திலே தேடுங்கள் கிடைக்கப்படும் என்று சொல்கிறார். ஆதலால் அவருடைய ராஜ்யத்தை நாம் தேட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்னொரு விஷயத்தை கூட நாம் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மத்தேயு ஏழு பதிமூன்று பதினான்கு வசனங்கள் வாசிக்கும் பொழுது அங்கு தேவனுடைய ராஜ்யத்துக்கு செல்லும் பொழுது எவ்வளவாக கஷ்டமாக இருக்கிறது என்று நாம் பார்க்க முடியும். அது ஒரு இடுக்கமானதும் கஷ்டம் நிறைந்ததுமாக இருக்கிறதான ஒரு பகுதி வழி என்று நாம் வாசிக்க முடியும். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசி உட்பிரவேசியுங்கள். கேட்டு
கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதின் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
இங்கே கூட கடைசியாக பார்க்கும்போது கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று பார்க்கிறோம். அதாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொல்கிறார். அவர் அப்படியாக நாம் தேடும் பொழுது அவருடைய சித்தத்தினால் அவருடைய சித்தத்தின் செய்து நாம் பார்க்கும்போது அதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கவும் அவர் நமக்கு உதவி செய்வார். அதனால் இது கடினமானது தான். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பார்க்கும்போது இன்னும் அநேக விஷயங்கள் வந்து மத்தேயு பதினாவது பதிமூணாவது வச அந்த அதிகாரத்தை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு உவமைகளையும் நாம் பார்க்கும்போது தேவன் அங்கு பிரித்தெடுக்கிறவராக காணப்படுகிறார். அதுக்கு முன்பதாக நாம் வாசித்ததான ஒரு வசனத்திலே கூட அவருடைய தேவனே தேவனே என்று கூப்பிட்டால் மட்டும் போதாது, அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டியது மிக முக்கியமாக இருக்கிறது. அதாவது இன்னொரு விஷயம், முக்கிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், வருந்த வருந்த வேண்டியது மிக முக்கியமான விஷயமாக காணப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கூட தான் செய்த அந்த தவறுகளை ஒப்புக்கொண்டு வருந்தும் பொழுது தேவன் அவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அவன் செய்ததான எல்லா பாவங்களையும் தேவன் மன்னித்தார் என்று நாம் பார்க்க முடிகிறது. அதாவது வருந்துவது என்பது அது ஒரு மனம் திரும்புவது என்று பார்க்க முடியும். மனமாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும். அப்படி ஏற்படாமல் போனால் அது என்ன ஆகும் என்று தேவன் நமக்கு திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். மத்தேயு மூன்று இரண்டு வசனம் வாசிக்கும்போது, யோவான் ஸ்நானகன் வழியை ஆயத்தம் பண் பண்
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டென்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே.
அடுத்த வசனம்.
இந்த யோவான் ஒட்டக மயிர் உடையை தரித்து தன் அரையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாயிருந்தது.
அதாவது யோவான் ஸ்நானகன் என்ன சொல்கிறார் என்றால், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார் என்று நாம் பார்க்க முடிகிறது. மனம் திரும்புதல் எவ்வளவு அவசியம் என்பதை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட தாம் முதலாவதாக பிரசங்கம் தொடங்குவதற்கு முன்பு தொடங்கும் போது அவர் சொல்கிறார். வாசியுங்கள் நான்கு பதினேழாவது வசனம், மத்தேயு நான்கு பதினேழு.
அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
மனம் திரும்புங்கள் என்று தேவனாகிய இயேசு கிறிஸ்து கூட சொல்கிறார். முதலாவதாக பாவம் செய்ததான ஆதாம் ஏவாள் என்று சொல்லக்கூடியதான அவர்களை பார்க்கும் பொழுது தேவன் அவர்களை மன்னித்து அவர்கள் நமக்கு ஏற்பட்டதான அவர்களின் நிமித்தம் ஏற்பட்டதான அந்த மரணத்திலிருந்து நம்மை மீடு மீட்டு காத்து வழிநடத்தி, அதாவது தேவனாகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்து சிலுவையிலே மரித்தார் என்று நாம் பார்க்க முடியும். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது மனம் திரும்ப வேண்டியது மிக அவசியமாக காணப்படுகிறது. யாருக்கு இந்த தேவனுடைய ராஜ்யம் கிடைக்கும் என்று பார்க்கும் பொழுது லூக்கா பதினெட்டு பதினாறாவது வசனத்தை வாசிப்போம்.
இயேசுவோ அவர்களை கொண்டு வரும்படி கட்டளையிட்டு, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. எவனாகிலும் சிறு பிள்ளை போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இங்கு சிறு பிள்ளைகள் என்று பார்க்கும் பொழுது பாவத்தில் விழுந்து நாம் தவிக்கும் பொழுது அந்த பாவத்திலிருந்து மீட்டு எடுத்து நம்மளை ரட்சித்து நம்முடைய இருதயத்தை அவருடைய இரத்தத்தினால் சுத்தப்படுத்தி நம்மளை காத்து வழிநடத்தி வரும் பொழுது நம் பாவத்துக்கு எவ்வண்ணமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஒரு சிறு பிள்ளையை போல் எதுவும் தெரியாமல் பாவம் இல்லாமல் இருக்கிறதான அந்த சிறு பிள்ளையை போல இருக்க வேண்டும். அவர்களுக்கு தான் இந்த பரலோக ராஜ்யம் என்று அவர் திட்டவட்டமாக சொல்லுகிறார். பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கும் என்று நாம் பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று நான்காவது வசனத்தை வாசிங்கள்.
அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை. முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார்.
அதாவது முதலாவதாக ஏற்பட்டதான அந்த பா பாவத்தின் விளைவினால் ஏற்பட்டதான அந்த மரணம், வியாதி, துக்கம் இவை எல்லாவற்றையும் தேவனாகிய இயேசு கிறிஸ்து புதிய உலகத்தையும் புதிய ராஜ்யத்தையும் உண்டு பண்ணு உண்டு பண்ணுவார் என்று நாம் பார்க்க முடிகிறது. அந்த இடத்திலே சமாதானமும் சந்தோஷமும் அவருடைய கிருபையினால் இதெல்லாம் நிறைந்திருக்கும் என்றும் நாம் பார்க்க முடிகிறது. அதாவது இந்த பரலோகத்துக்கு செல்லும்படியாக நாம் என்ன பிரயாசம் செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுதும் அது நம் நம்மால் கூட நம்மால் கூடாதது. நாம் எதை செய்தாலும் அது அவருடைய கிருபை இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அதாவது ஒரு சிறிய கதையை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஒரு நல்ல மனிதன் எல்லாவற்றிலும் அவன் நல்லவனாக இருந்து நல்லதை செய்து அவன் மரித்த பின்பு பரலோக ராஜ்யத்துக்கு போகும்படியாக அவன் சித்தமாக இருந்தான். நல்ல மனிதன் எல்லாவற்றையும் நல்ல நல்ல விதமாக செய்து முடித்தான். அந்த பரலோக ராஜ்யத்தின் வாசலிலே அவனுடைய பெயர் ஜீவ புத்தகத்தில் இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது அவன் பார்க்கும் பொழுது அது இருக்கவில்லை, அவன் பேர் இருக்கவில்லை. மிகவும் ம மனவருந்தி வேதனைப்பட்டு அங்கு உள்ளதான அந்த தூதனிடம், நான் செய்ததான எல்லா நன்மை காரியங்களையும் நான் நினைத்ததான இந்த ஒரு விஷயத்தையும் பரலோக ராஜ்யத்திற்கு நான் வருவேன் என்று நினைத்தேன், ஆனால் இப்பொழுது என்னுடைய பேரை இங்கே காணப்படவில்லை என்று கேட்கிறார். அடுத்ததாக அந்த ஜீவ புத்தகத்தில் அப்போஸ்தலருடைய பவுல் பவுலினுடைய பெயரை பார்க்கிறார். அப்பொழுது அந்த தூதரிடம், இவர் ஒரு இடத்தில் நான் பாவிகளுக்கு பிரதான பாவி என்று சொல்லியிருக்கிறார். பாவி பாவியாக இருக்கிற இவர் பரலோகத்தில் செல்ல முடிகிறது, ஆனால் என்னால் முடியவில்லையே, நான் நல்லவனாக இருக்கிறேனே, எல்லாம் நன் நன்மையாக செய்தேனே என்று சொல்கிறார். அதற்கு தூதன், அவர் பாவிதான், ஆனால் அந்த பாவத்தை அவர் ஒப்புக்கொண்டு அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடம் மீட்பை பெற்றுக்கொண்டார். ஆனால் நீயோ உன்னுடைய நல்ல செயல்களை எடுத்து சொல்லி தேவனின் தேவனுடைய ராஜ்யத்தை இழந்து விட்டாய் என்று அங்கு சொல்கிறார். அவனமாக நாமும் பாவத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டதான இயேசு கிறிஸ்து அவருடைய கிருபையினால் மட்டுமே நாம் ரட்சிக்கப்பட்டு மீட்கப்பட்டு அவருடைய ராஜ்யத்துக்கு அழைக்கப்பட்டவர் என்று ஒரு எண்ணத்தை உடையவராக வாழ வேண்டும். அவர் சொல்கிற வண்ணமாக பாவத்தை விட்டு நீங்கி மனம் திரும்புங்கள் என்று அவர் சொல்கிறார். அப்படி மனம் திரும்பி ஒரு குழந்தையைப் போல மாறினால் மட்டுமே அவருடைய ராஜ்யத்திற்கு நாம் போக முடியும். நம்முடைய எந்த செயலினாலும் நாம் போக முடியாது. நம்முடைய எந்த நல்ல கிரியைகளினாலும் அது நடக்காது. அவருடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஆதலால் அவருடைய கிருபை, அவருடைய சித்தம் என்னவென்று நாம் தெரிந்து கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது அவர் நமக்காக அவர் ஜி தம்முடைய ஜீவனையும் கொடுத்தார். யோவான் பதினான்காவது வசனத்தை ப அந்த அதிகாரத்தை பார்க்கும் பொழுது அவர் சொன்னதான அந்த இடத்தை ஆயத்தம் படுத்தியிருக்கிறார். அதற்கு தகுதி உள்ளவர்களாக நம்மளை நாம் மாற்ற வேண்டும். அவர் சொன்னதான கட்டளைகளில் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டு முக்கிய காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். கிரேட் கமிஷன், இன்னொன்று கிரேட் கமாண்ட்மெண்ட். அதாவது கர்த்தர் ஆண்டவராகிய தேவனை முழு மனதோடும் முழு முழு எண்ணத்தோடும் முழு பலத்தோடும் அவரை அன்பு கூறுங்கள், பிறரையும் தன்னை போல் ஒன்று தன்னை போல் நேசி அப்படி என்று இரண்டு கட்டளைகளை சொல்லி கொடுத்திருக்கிறார். கிரேட் கமிஷன் என்று சொல்லி பார்க்கும் பொழுது மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொம்போது இருபத் இருபது வசனம் பார்க்கும் பொழுது மத்தேயு இருபத்தெட்டு பதி
இருபத்தெட்டு இருபத்தெட்டு வசனம்.
பதினாறு
பதினோரு சீஷர்களும் கலிலேயாவிலே
ப பத்தொம்போது பத்தொம்போது
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்றார். ஆமென்.
அதனால் இது ஒரு இரண்டு கட்டளைகளை அவர் சொல்லியிருக்கிறார். அது கிரேட் கமிஷன் என்று சொல்லக்கூடியதான இந்த மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபத்தி ஒன்று வசனங்களை சொல்லியிருக்கக்கூடியதாக, போங்கள், சீஷ சீஷர்களை உண்டாக்குங்கள், ஞானஸ்தானம் கொடுங்கள், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள், அவர்களை அவர்களுக்கு போதியுங்கள், நான் சொன்னதான கட்டளையிட்டு இருக்கிறதான எல்லாவற்றையும் கற்றுக் கொடுங்கள், உங்களிடம் எப்பொழுதும் இருக்கிறேன் என்று அவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர். அவர் நமக்கு ஒரு ஆய இடத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அதை நாம் முழுமையாக நம்பி விசுவாசத்தோடு நாம் அவருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நடந்தால் அதன்படி அவர் செய்ய உண்மை உள்ளவராக இருக்கிறார். இம்மட்டுமாக காத்து வழிநடத்தின இயேசு கிறிஸ்து இன்னும் காத்து வழி நடத்துவார். இந்த வசனங்களால் தேவன் ஆசீர்வதிப்பார்.